Praise the Lord. நம் நாவு எப்படி இருக்க வேண்டும்? துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது. யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 10வது வசனம். என் சகோதரரே, இப்படி இருக்கலாகாது. கர்த்தரை துதிக்கிற வாயாலே யாரையும் சபிக்கக்கூடாது. நமது நாவு கர்த்தரை துதிக்கிற நாவாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லி இருக்கிறபடி அக்கினிமயமான நாவாக இருக்க வேண்டும். சங்கீதம் 66 அதிகாரம் 14வது வசனம். நாவினால் கர்த்தரை புகழ வேண்டும். சங்கீதம் 199 172 படி கர்த்தருடைய வசனத்தை பேசும் நாவாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய புகழை அறிவிக்கும் நாவாக இருக்க வேண்டும். யோபு 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யாதிருக்க உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை கர்த்தருக்கு செலுத்தினார். பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். உன் மாமிசத்தை பாவத்திற்குள்ளாக்க வாய்க்கு இடம் கொடாதே. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 9. யோசேப்பு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று பாவத்திற்கு தன் சரீரத்தை விலக்கி காத்து கொண்டான். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 19வது வசனம். சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது. நமது வாயின் வார்த்தைகள் சுருக்கமாக இருக்க வேண்டும். நாவு ஒரு பட்டயமாக இருக்கிறது. இந்த பட்டயம் ஜனங்களை வெட்டி வீழ்த்துகிற பட்டயமாக இருக்கக்கூடாது. சாத்தானுடைய கோட்டைகளை நிர்மூலமாக்குகிற ஆவிக்குரிய பட்டயமாய் விளங்க வேண்டும். நமது நாவு ஆவிக்குரிய பட்டயமாய் விளங்க வேண்டுமானால் நாவில் தேவனுடைய வசனங்களும் வாக்குத்தத்தங்களும் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் கூறுகிறது. நாவினால் எந்த பாவமும் வந்துவிடக்கூடாது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவத்தை விட்டு நீதி செய்தால் பிழைப்போம். பாவம் அநீதி, நீதியோ பரிசுத்தம். நம்முடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தையாக இருக்கக்கூடாது. நாவினால் வரும் எல்லா பாவங்களையும் விட்டு விடுவோம். நாவினால் கர்த்தரை துதிப்போம். Thank you Lord.